எங்களை விட்டு விடுங்கள் ஐயா, கேளுங்க ஐயா, விடுங்கள்.
ஏய், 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 ஏய். என்ன பண்ண?
ஏங்க அந்த ஆள் அடிச்சா சூத்த காட்டுறாளுங்க, நான் அடிச்சா துணி கைட்டு காட்டுறாளுங்க.
ஓ ஆ காட்டுறாளுங்க. அவர் அடிச்சா சூத்த காட்டுறாங்க. நீ என்ன பண்ற?
இவர்கள் அத்தனை பேரும் பேரை சொல்லவில்லை. அதனால் இவர்கள் எடுத்து சென்று காராகிரகத்திலே வை.
ஏய் புறப்பட்டு வாங்கடி.
ஆடு பெண்களை ஆடலுக்கு அழகு பார்க்கும் தேவ இந்திர நாட்டிய மாதம் என்று எனக்கு நன்றாகவே தெரியும்.
உண்மை.
ஆனால் இவர்கள் வாயின் மூலமாக சொல்ல மறுக்கின்றார்.
ஆமா, உடலா இருந்தா நிறைய எங்க ஓடும்.
இருப்பினும் இந்திர உலகத்தின் கம் இந்திர உலகத்தின் கம்பீரத்தை இடித்து தூளாக்க வேண்டும். காமதேனு, கற்பக விருட்சம், ஐராவதம், சங்கு நதி, பசுமை நதி, பூச்சக்கர குடை, வெள்ளையானை, கற்பகரி நிறைந்த இந்த நாட்டை கதிகலங்க செய்ய வேண்டும். அதனால் இந்திரன் எங்கே இருக்கின்றான் என்று பாருங்கள். இந்திரன் என்னும் மண்டி பயணவன் எங்கே பாருங்கள்.
இந்திரனும் மஞ்சள் பயல் எங்கே வாருங்கள். சுபாஜா பேரன்பு மிக்க பெரியவர்களை, நாடகக்கலை ரசிகர்கள் உங்கள் அனைவருக்கும் எங்கள் ஸ்ரீ முத்தமிழ் நாடகம் சார்பாக முதற்கண் வணக்கம். கிராம பெரியோர்கள், நாட்டாமதாரர், விழா குழுவினர், மகளிர் மன்ற இளைஞர்கள், இந்த விழாவினை ஏற்று நடத்தின அன்பு உள்ளங்கள் அனைவரும் சேர்ந்து எங்கள் நாடக மன்றத்தை பாராட்டி கொடுத்த காணிக்கை சுபேஜயம். அது மட்டுமல்லாது பாடுபட்டு தேடி பணத்தை பதித்து வந்து கெடுகட்ட மானிடரை கேளுங்கள். கூடு விட்டு இங்கு ஆவிதான் போன பின்பு யாரோ அனுபவிப்பார் பாவிக்கால் அந்த பணம். மனிதன் தன் வாழ்நாளிலே கடினப்பட்டு உழைத்து சம்பாதிக்கும் சம்பாதித்தில் பத்தில் ஒரு பங்கல்ல நூறில் ஒரு பங்காவது பிறகு தான தர்மம் செய்ய வேண்டும். அப்படி தான தர்மம் செய்து நின்றால் இறைவனது படைப்பினிலே எத்தனைய மாற்றங்கள், அத்தனை மாற்றத்திலும் இறைவன் மனிதனை படைத்து நிற்கின்றான். ஆனால் மனிதன் செய்கின்ற பாவ புண்ணியத்துக்கு ஏற்றவர் தான் இறைவன் காத்து நிற்பான். ஆனால் செய்கின்ற தான தர்மம் ஐயோ என்று அலறும் சமயத்திலே அந்த தான தர்மங்கள் உன் தலையும் காக்கும், உன் தலைமை. அதுபோன்று உயர்தருவாளர் ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா அவர்களும் மற்றும் கவுன்சிலர் ஐயா சாரதி ரெட்டியார் மற்றும் சங்கர் குருக்கள் அவர்கள் இருவரும் சேர்ந்து கடலூர் கிராமம் சேர்ந்த சுப்பிரமணியன் என்னை பாராட்டி ரூபாய் ஐநூறு கொடுத்துள்ளார்கள். அது மட்டுமல்லாது எடாலம் கிராமத்தை சேர்ந்த எனது மைத்துனர் பிரபு என்கின்ற அன்பு உள்ளம் ரூபாய் ஐநூறு கொடுத்து அன்பளிப்பாக அளித்துள்ளார். அந்த அன்பு உள்ளங்கள் நீண்ட ஆயுள் நிறைந்த செல்வமும் நோயில்லா வாழ்க்கையும் இறைவன் அளித்த வயதிற்கும் வரை குடும்பத்தாருடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வேண்டி வணக்கம் கேட்டுக்கொண்டு நன்றி, வணக்கம். எங்கள் கதை தொடரும்.
நமது நாட்டிய மதரெல்லாம் சென்றார்கள், இதுவரை காணவில்லையே.
ஆமாங்க, என்ன தெரியல.
எங்கடாச்சு? என்ன ஆச்சு?
ஏன் ரெண்டு அச்சு ஆச்சு போனாங்க பார்த்தாரு மலை பறிச்சுட்டு வர சொல்லி இது வரைக்கும்.
என்னடா
ஆனா அந்த பொண்ணுலகமே இன்னும் கிடுகிடு நடு நடுங்கிற மாதிரி இருக்குது. என்ன நடந்ததுன்னு தெரியலையே, என்னாச்சுன்னு தெரியலையே.
அதுதானே. சரி பார்.
சரி பார்க்கலாம். யாரு
ஓ, கவனி
ஓ, நான் மாத்தி கிடையாது, பக்கத்துல வேலூர் தான்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
நிஜமா
பொன்னுலக ஆளக்கூடிய தேவகோபன் அருகாமையில் இருக்கக்கூடிய மாதுவி நான் தான்.
ஏய்
அவன் மிளகா தோட்டத்துக்கு கட்டி வச்சிருக்க பொம்மை.
ஆஹா, முளைய தோத்து கட்டி வச்சுக்கிற பொம்மை இது, புது வீட்டுக்கு வச்சுக்கிற திஷ்டி பொம்மை இது.
ஏய்
அப்படி நின்று காமி.
சரி பாக்கட்டும், ரெண்டு பேரும் அப்படிதான் இருக்கீங்க.
ஐயா
ஏய், என் நாட்டின் கொட்டுவன், இந்த நாட்டின் இறைவன் தேவ இந்திரன், தேவ கோமகன் எங்கே இருக்கின்றார்?
அவர் வேலைக்கு இருந்துங்கிறாரு.
ஏன் சொம்பு தண்ணி எடுத்தும்பா
ஏன் ஒரு குண்டு சொல்ற தண்ணி எடுத்து.
தண்ணியா
இல்லைன்னு வச்சுக்க, வரப்புக்கு இது பாரு போட்டு நவுத்து சொல்லு.
ஏய் ஏய், தலைவன் இருக்கின்றார்.
சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கின்றார்.
ஒரு புறமாக நீ போய் சொல்ல தேவையில்லை, நானே பார்த்துக்கிறேன்.
நாங்க பாத்துக்கிறோம்.
டேய் இந்திரா,
ஒரு நேரம் சார், ஏழு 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 சார், ஏழு விட போய் சார்
இன்னும் மதுரைக்காரன் வரலடா ஊர் பக்கம்.
என்னடா ஏழை கம்பெனியை கொண்டு வந்துக்கிறேன்.
கூப்பிட்டு
ஏய் டேய் இந்திரா,
ரெண்டு நேரம் சார், ஏழு ஏழு சார், ஏழு சார், கடலகல காவேரி நிகழ சார். கேள்வி இருந்தா கேட்கலாம், எடுக்கிறது எடுக்கலாம் சார். கேள்வி இல்லை என்றால் கம்பெனி சேரும்.
அடே இந்திரா,
நீ வேற, நீ குடுக்க குடுக்க அவனுக்கு ஆடுது பாரு காலு, காலையும் ஆட்டுறாரு. அப்புறம் அவரு
ஏய், கொஞ்சம் கொஞ்சமா ஆடிக்குது.
ஏய், இந்த தேவ இந்திரன் அமர்ந்திருக்கக்கூடிய இடம் சிம்மாசனம் அறுபது அடி அகலம், நாற்பது அடி நீளம், இருபது அடி உயரம் கொண்ட தங்கத்தாலான சிம்மாசனம்.
அகலம் நிகழம் உயரம் சுதார் மாதிரி.
இந்த சிம்மாசனம் என் கால் பிடரி இடிபட ஓட போகிறது.
கிட்ட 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 கிட்ட.
இந்திரா, இந்திரா,
அடடே இந்திரா, அடவோ இந்திரா.
வந்திருக்க கூடியவன் அசுரகுல திலகம் என்றறிந்து மரியாதை கொடுத்து அமர வைத்து பேசுவதை விடுத்து காலாட்டி கொண்டு அமர்ந்திருக்கிறாயே, கற்ற கலையின் பயன் இதுதானோ?
ஏய் தம்பி,
ஏன்னா
திறந்த வீட்டில் எது நுழையும்?
நாய் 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 நோயும் நாய் நோயும் ஆ
சரி போகட்டும்.
டேய்,
இருந்தாலும்
நாய் தான் நோய்க்குது, நாய் நோய்க்குது.
திறந்த வீட்டுல இப்ப நோஞ்சிட்டு
ஏய் போகட்டும், பொன்னுலகம் நாடி வந்து விட்டீர்கள்.
பாத்துக்கலாம் போட.
நான் செல்வந்தன், உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க. அள்ளி கொடுறான்.
சொல்ற அப்பா.
டேய் அள்ளி கொடு, சாக்குல அள்ளி கொடு, இல்லைன்னா கோணியில் அள்ளி கொடு, இல்லைன்னா
ஆமா, தாரத்திலே ஏற்றி அனுப்புற விட்டு
யாசகம் கேட்கும் பரம்பரையில் பிறந்தவன் நாம் கிடையாது.
அப்ப எதுக்கு வந்தீங்க பொண்ணுலகம்?
சொந்த வீர தன்மையிலே வெட்டத்தக்க வண்ணம் உன் சிரத்திலே இருக்கக்கூடிய ரத்தின மணிமகுடத்தை என்று தேவைப்படுகிறது.
மயில கூலி வந்து
அகற்றி கொடுக்க முடியுமா? முடியும்.
ஏய் பொன்னுலகம் செல்வந்த ஏதோ கேட்க வந்துக்கிறான்னு தெரியும். இப்பதான் தெரியுது.
சைலண்ட்.
அவனை தம்பி, டேய் முடி ஓடுமா?
ஓ
முடி
ஆ முடிய குடு,
ஆமா,
என்னத்தா
முடிய ஒன்னே
நாங்க
என்ன அவன் மயிர புடி மாதிரியே காட்டுறான் முடி.
ஒண்ணு எடுத்துக்கிறேன். முடிதானே கேட்டுக்கிறேன்.
ஏய் இப்ப யுத்தத்துக்கு வந்துட்டீங்க.
ம்.
அட படுவாய்களா, வாயில் எங்கடா வச்சுக்கிறேன்?
என்ன
ஐயோ இருக்குதுங்க.
டேய் டேய் எடுத்து கொடுத்தாதான் அவர் அடிப்பார் போல இருக்கு.
ஏய் ஏண்டா இந்த வஜ்ராயுதம் இருக்கிறதே, இது சாதாரண ஆயுதம் அல்ல.
வஜ்ராயுதம். ஆமாங்க.
இது யாரு?
யாரு?
ஒரு முனிவர்.
ஆ தசையினுடைய முடிவு.
முனிவருடைய எலும்பு.
அதெல்லாம் போட முடியாது.
ஏய் இருக்கட்டும், இருந்தாலும் ஏய் போகட்டும்.
சேலன் சேலன் சேலன். டேய் வேண்டாம் கலடா.
நீங்கள் எந்த நாடு, எங்கிருந்து இங்கு வந்தீர்கள்?
சிவசங்கராபுரி அதை ஆளக்கூடிய ஜெயமதாசூரன்
ஆ? ஏய் பரவாயில்லை. ஏய் ஜெயமதா சூரனானோ நீ?
நோன் இல்ல பொத்து கோணி.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
நோனி.
இருந்தாலும் சாமராகி
ம் ஜகடா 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 ஜகடா.
போர்க்களத்தை விரும்புகிறது என்பதும்
ஏய் உன்னை விடுவதில்லை.
தேடி தேடி உன்னை கொல்ல உன்னை விட.
வாளால் வெட்டி
ம் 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 ம்.
டேய், உன்னுடைய ரத்தின மணிமகுடத்தை
சரி.
மச்சங்க மச்சங்க
பற்ற வேண்டி வந்திருந்தேன், பெற்றுக்கொண்டேன். எப்பொழுதும் திருநாடாக விளங்கக்கூடிய சிவசங்கராபுரி.
மச்சங்க. அலை பாயுதே கண்ணா, என் மனம் அலை பாயுதே. அலை பாயுதே கண்ணா, என் மனம் அலை பாயுதே. உன் ஆனந்த மோகன ஆனந்த மோகன வேணுகானம் அலை பாயுதே கண்ணா, என் மனம் அலை பாயுதே.
நிலபயராது கண்ணா நிலபயராது நிலபயராது தங்க சில போலவே நின்றார். நிலவோனும் நிலபயராது தங்க சில போலவே நின்றார். நேரமாவதறியாமலே வெகு வினோதமான முரளிதரா அலைப்பாயுதே கண்ணா, என் மனம் அலைபாயுதே. உன் ஆனந்த மோகன ஆனந்த மோகன வேணு கானம் அலைபாயுதே கண்ணா, என் மனம் அலைபாயுதே. தெளிந்த நிலவும் பட்ட பகல் போல் எரியுதே, திக்க நோக்கினின் உருவம் தெரியுதே. தெளிந்த நிலவும் பட்ட பகல் போல் எரியுதே, திக்க நோக்கினின் உருவம் தெரியுதே. கணிதனின் வேணுகானோ கணிந்த நன்றியடு காணும் காற்றில் வருகுதே, கணிந்த நன்றியடு காணும் காதில் ஒலிக்குதே. கண்கள் சொருகி ஒரு விதமாக தோணுதே. கலித்த மனத்தில் அணைத்து கொடு களிப்பு மூழ்கி அணைத்தவா, கலித்த மனத்தில் அணைத்தும் கொடுத்து களிப்பு மூழ்கி அணைத்தவா. ஒரு தனித்த மனத்தில் உணர்ச்சி கொடுத்து களிப்பு மூழ்கில் எடுத்த, ஒரு தனித்த மனத்தில் உணர்ச்சி கொடுத்து களிப்பு மூழ்கில் அணைத்தவா. அலைக்கடல் அலையில் கதிரவன் மொழியில் கடலில் கடலில் கணித்தவா, அலைக்கடல் அலையில கதிரவன் மொழியில கடலில் கடலை கணித்தவா. கதறி மனமுறி அழப்பதா நீ இதர மாதிரி இருப்பதா, நான் கதறி மனமுருகி அழப்பதா நீ இதர மாதிரி இருப்பதா. இது தகுமோ, இது முறையோ, இது தர்மம் தானோ? குடல் ஊதிடும் பொழுது ஆடிடும் குறைகள் போலவே கண்ணா கண்ணா கண்ணா.
அலைபாயுதே கண்ணா, என் மனம் அலைபாயுதே.
ஏய் காவல், ஏய், இந்திர உலகத்தின் கம்பீரத்தை எடுத்து தூளாக்கி அவனிடம் இருக்கக்கூடிய ரத்தின மணிமகுடத்தை கொண்டு ஏய், எப்பொழுது முடிசூடா மன்னனாக இருக்கிறாய் என்று நாரதன் உரைத்தான் அல்லவா?
ஐயா ஆமாங்க, கொண்டு வந்தாச்சுங்க. உரைத்தாருங்க.
இப்பொழுது நானே முடி சூட்டிக் கொள்ளுகிறேன்.
ஜெயமதாசுரா நிறுத்து.
ஐயோ
என் தலையெழுத்தா போச்சுமா.
போற இடம் பூரா.
எந்த நேரத்துக்கு வரக்கூடாது அந்த நேரத்துக்கு தானா வரோம்.
ஏய்,
நாரதா, நிறுத்து என்று சொன்னாயே,
யோ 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 நாதாரா, நீ தானே சொன்ன தேவலர் முடி இருக்குது போய் வாங்கி சூடிக்கிடான்னு சொன்ன, ரத்தின முடி சொன்ன, நாங்க அப்படியே புடிங்கட்டோம் மொத்தமா.
ஆமா சொன்னேன். ரத்தின மணிமுடி
ஐயோ முடிய ஆமா சூடுற நேரத்துக்கு ஏன் சூட வேணான்னா என்ன காரணம் இருக்குதா?
முடி கொண்டு வந்தீர்கள். ஆமா, இதற்கு காரணம் இருக்கின்றது.
இதுக்கு என்னடா காரணம்
ஏனென்றா என்ன, தேவலகத்திலிருந்து மணிமணி கொண்டு வந்து விட்டாய்.
ஆ ஆ ஆமா
இப்படியே சிரசில் அந்த மணிமணி சுட்டினார்.
ஆ
அந்த மணிமணிக்கு தான் என்னதான் பெருமை இருக்கின்றது.
அதுக்கு ஒரு பெருமைக்குதா?
உண்மைதான்.
அடப்பாயிங்கோ.
அதனாலே இந்த மணிமணி சூட்டுவதற்கு முன்னால் நீ யாராக கைலாயம் சென்று வரம் வாங்க வேண்டும்.
ஆ ஆ
என்ன?
உண்மைதான்.
கைலாயம் சென்று வரம் பெற வேண்டுமா?
ஆமா, என்ன இந்த உலகத்திலே பலம் எவ்வளவு நாளைக்கு இருக்கும்? இளமை காலம்.
ஆமா,
இளமை காலம் இருக்கும் வரைதான் பலம் இருக்கும்.
ஆனால் வயது முதிர்ந்து விட்டால்
பணம் கிடையாது,
பலம் குன்றிவிடும், வீரமும் குன்றிவிடும்.
அதனாலே தவம் பெரியதா வரம் பெரியதா என்று பார்த்தால், ஆமா முடி, ஆமா வரம் தான் தவத்தை செய்து வரத்தை பெற வேண்டும்.
பார்த்தால் வரம் பெரியது.
எப்படி? சாகா வரம், வேகா உடல், போகா செல்வம் ஆகிய மூன்றையும் மூன்றையும் வாங்கி வந்து விட்டால் உனக்கு அழிவு என்பதே கிடையாது.
சபாஷ்! சாதிக்க முடியாதது ஒன்று கிடையாது நம்மிடம்.
கிடையாது.
நிரப்பினும் இந்த முடிசூடை கொள்ள வேண்டும் என்றால் வரம் பெற்ற ஒரு வல்லந்தான் முடிசூட்டிக் கொள்ள வேண்டும் என்ற நாரதன் வாக்கு. இப்பொழுதே புறப்படுகிறேன். கைலாயம் சென்று அரணை கண்டு அரிய பெரிய தவங்களை ஏற்றி தவத்தின் பிரகாரம் வரத்தை பற்றி பிறகு இந்த மணிமுடியை சூட்டுகிறேன்.
சூட்டுகிறேன்.
இப்பொழுதே புறப்படுகிறேன் கைலாயம்.
அது வரைக்கும் இந்த மணிமுடி என் கரத்தில் இருக்கின்றன.
உன் கையிலையா?
ஆமாண்டா.
நீ வச்சுன்னு இதை என்னதான் பண்ண போற?
டேய், நேரமும் காலமும் வரும் பொழுது, நேரமும் காலம் வரும்பொழுது உனக்கு தன்னைத்தானே புரியும்.
ஓ அவரு யூரியா போட போறாரு, குடுத்துட்டு வாடா.
அப்படிங்களா?
ஆமாண்டா.
சரி வரட்டுமா?
ஏய், அடிக்கடி.
இல்ல முழத்துக்கு முழம் அடிக்கடி நீங்க வந்துக்கிட்டே இருப்பீங்க.
ஆமாண்டா, சென்று வா.
ஆகட்டும் சாமி.
நமோ நாராயணா. செல்லுகின்றான் ஜெயமதா சூரன் கைலாயம் வரம் வாங்குவதற்காக. அவன் வரம் வாங்கிக் கொண்டு வரட்டும், பிறகு நடப்பதை பார்க்கலாம். நாராயணா நாராயணா எனும் நாராயணனும்
நாராயணாயன் பாராயணா
நாராயணா எனும் நாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிதம் இது தேவாமிதம் நாராயணாயனும் நாராயணம்.
நலம் யாவும் தருகின்ற தேவாமுதம் தேவாமுதம் தேவா.
நமோ நாராயண. கோவிந்த நாம சங்கீதனும் குடிகொண்ட உள்ளத்தால் தேவாலயம்
கோவிந்த நாம சங்கீதனம் குடிகொண்ட நெஞ்சந்தான் தேவாலயம்
இது தேவாலயம். நாராயணாயனும் நாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிதம் இது தேவாமிதம் நாராயணா.
தேவா.
நாராயண நாராயண.